மார்கழி திங்களில் இப்போ நாலாவது பாசுரம் அம்மா படிக்க போகிறாங்க. இது நாலாவது பாசுரம், மழை பொழியும் பாசுரம் சொல்கிறாங்க. இந்த பாசுரம் படித்தால் கண்டிப்பாக மழை வரும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த பாசுரத்தை தான் அம்மா படிக்கிறாங்க, கேட்போம். படிங்க.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல் வன் உருவம் போல் மெய் கருத்து, ஊழி முதல் வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரம போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆழிமழை கண்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்போ காலையில் எழுந்து நீராடி எல்லாத்துக்கும் மழை செழிப்பு ஆகணும்னு சொல்லிட்டு மூன்றாவது பாசுரத்தில் சொன்னோம். அதுக்கு என்ன தேவை? அதுக்கு அடிப்படையாக மழை தேவை நம்மளுக்கு. அந்த பெருமாளோட கையில் இருக்கும் சங்கு போலவும் சக்கரம் போலவும் வலம்புரி சங்கு மாதிரி நின்று பெய்யணுமா மழை. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, ஆழினா சக்கரம், சக்கரம் போல சுழன்று சுத்தி சுத்தி பெய்யணுமா மழை.
அப்போது அந்த மாதிரி மழை பெஞ்சாதான் நம்மளுக்கு வந்து இடி மின்னல் தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், அந்த மாதிரி அம்புலேருந்து ம வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல உதைத்த சரமழை போல் நம்மளுக்கு பெய்யணும், நின்று பெய்யணும்.
மழை பெய்யணும்.
வலம்புரி சங்கு போல ஆழி போல மின்னி அப்படி ம மழை வர்றதுக்காக பாடுற, மழையை வருத்துவதற்காக பாடிய பாடல்.
மழையை கூப்பிடுறதுக்கான இந்த பா பாசுரம்.
ஆமாம், இந்த பாசுரம் சாயந்தரம் ஆறு மணிக்கு எல்லாரையும் பாட சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்கார் நம்மளுடைய தலைவர் வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி அவர்கள். எல்லாருமே பாடி மழை பொழிஞ்சிருக்கு. இது அனுபவத்தில் கண்ட உண்மை.
ஓகே, ரொம்ப நல்லதுங்கம்மா. மழை வரலைன்னா இந்த பாசுரத்தை படித்தா கண்டிப்பாக மழை வரும்.
மண் கண்டிப்பாக பெய்யும், பேஞ்சிருக்கு. இங்கே நாலு வருஷமாக விளையாது இருந்த பூமி விளைஞ்சது இந்த இந்த பாடல்னால.
ஓகே. ஓ, பாருங்க, இந்த பாடல் பாடுறதுனால இந்த பகுதி விளைஞ்சதுக்கான சாட்சி தான் பண்ணுவாங்க.
ஆமாம், நாலு வருஷம் பிளந்து பூமி வந்து பிளந்து இருந்தது இங்கே பூரா, இந்த நிலம் பூரா.
ஓகே ஓகே ஓகே. ம்.
குழந்தைகள் எல்லா குழந்தைகளும் அவங்கவுங்க வீட்டில் சாயந்தரம் ஆறு மணிக்கு பாடினாங்க. அதுக்கப்புறம் தான் இது இப்போ கண்டினியூவாக பெய்ய ஆரம்பித்து விளைய ஆரம்பிச்சிருக்கு.
ஓ, சந்தோஷம் சந்தோஷம்.
இது கண்ணெதிர கண்ட உண்மை.